நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து 38 மாவட்ட வாரியாக நெடுஞ்சாலைத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து எந்த ஒரு தேர்வும் இல்லாமல், கட்டணம் இல்லாமல், இன்டர்வியூ அடிப்படையில் மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அடிப்படையில் வேலைவாய்ப்பை வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா office assistant by driver posting, இந்த இரண்டு போஸ்டிங் தான் வந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்ட வரைய அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோ நீங்க பார்க்கணும் நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு மேலேயே ஆட்டு கால்ல வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். இல்ல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும். அப்படியும் நீங்க பார்க்க முடியல அப்படின்னா டேட்டா நம்ம சேனலுக்கு உள்ள போனீங்கன்னா முதல் வீடியோ இருக்கும், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம்.